அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணலான்ட்டு என்ன பண்ணிட்டேன்னா, காலையில் யாரையும் திறந்து விடல. ஏன்னா இந்த முட்டை விடுறதுல கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கா, அதனால் காலையில் வந்து யாரையும் திறந்து விடாமல் இவ்வளோ பாருங்கள் எங்கே போய் உட்காந்துருக்கா. நம்ம அந்த ட்ரேயில் பழக்கணும்னா அது இங்கே வந்து உட்காந்து முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல, எங்கேயோ ஒன்று முட்டை போட்டால் சரி. அதனால் வந்து காலையில் திறந்து விடல. அந்த கரெக்டாக எல்லாம் முட்டை போட்டு ஒரு பதினோரு மணிக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முட்டை போட்டுருவோம். அதுக்கப்புறம் திறந்து விட்டுக்கலான்ட்டு முடிவு பண்ணி மாற்றிட்டோம். ஆக்சுவலாக அவள் நேற்றும் அங்கே தான் முட்டை போட்டு வச்சுருந்தா. இங்கே சின்ன மஞ்சள் சின்ன கருப்பு காணாமே, அப்போ வந்துட்டாளா முன்னாடி. வா வா நீ வா, வெளில வா, வா வெளியே வா வா. ஏன்னா நம்மளுக்கு இப்போ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாம் வெளில வர விட்டு பிடிச்சி கேட்டை சாத்தி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சாயங்காலமாக நான் கேட்டை திறந்து வச்சா எல்லாம் உள்ளார போய்க்குங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா பூனைங்கள்ட்டேருந்து கோழி குஞ்சும் காப்பாற்றணும், அதே மாதிரி கோழி எல்லாமே முட்டையும் போடணும், இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இது ஒரு முயற்சி, இப்படி ஒரு ட்ரை பண்ணலாமான்ட்டு ட்ரை பண்ணுச்சு. சரிங்களா, எப்படி வந்து முட்டை போட்டு வச்சிருக்கேன்ட்டு. ஐயோ ஆஹா, அது இதில் முட்டை போடுது. நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா அதை மாற்றணும், ஒரு சின்ன மாற்றம் பண்ணணும். முதல்ல இவ்வளோ வெளியே துரத்திடலாம். போ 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 போ. ஆ பாருங்க எங்கே போய் உட்காந்துருக்கு. வாடி வெளில வாடி வெளில வாடி. போ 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 போ, அவங்க கூட போ, வெளில போ போ வெளில. ஆ எத்தனை நாளைக்கு இப்படி உள்ளாரையே உட்காந்துக்கிட்டு இருக்கலான்ட்டு. ஆ போ வெளில போ போ. வேற யாரும் இன்னைக்கு முட்டை போட்டு வச்சிருக்காங்களா? வேற யாரையும் முட்டை காணோம். சின்ன மஞ்சள் முட்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு, அது என்னாச்சுன்னு தெரியல. இந்த இங்கே வாத்து பாருங்க, இங்கே போய் முட்டை போட்டு வச்சிருக்கேன். வாத்து தானே, வாத்து முட்டை. ஐயா வேற எதுன்னு இதில் போட்டு வச்சிருக்க.
ஒட்டு மொத்த நாரையும் எடுத்து இங்கே வச்சிருக்கு. அல்லா யார் அப்பே. ஸோ வாத்து முட்டை இங்கே இருக்குது. இதை வந்து இடத்த மாற்றிட வேண்டியதுதான். இடத்த மாற்றோம்னா அது வந்து இதில் போட்டுரு முட்டை. சின்ன மஞ்சள் ஏன் முட்டை போட மாட்டேங்குதுங்கிறது தெரிய மாட்டேங்குதே. அழகாக நீட்டாக போட்டுக்கிட்டு இருந்துச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஆக்சுவலாக ஆ இது வந்து சின்ன மஞ்சளோட முட்டை தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஒன்று உடச்சிருச்சு ஏழு. இங்கே ஆ போ, அப்படியே போய் பழகு போ. அப்படியே விட்டா தாங்க பழகும். சும்மா இப்படியே உள்ளாரையே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனை. சேவை கூட பழகிச்சுன்னா போதும். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா முதல்ல இந்த முட்டையை தூக்கி இடத்த மாற்றி வச்சுட்டு, ஸோ அதுக்கான் அது வந்து உட்காரதுக்காண்டி ஒருவேளை அது முட்டையை பார்த்துட்டு வந்து உட்காருதுன்னு நினைக்கிறேன். அதனால என்ன பண்ணலாம்னா அதோட முட்டையை மட்டும் அப்படியே வச்சிடலாமா? இங்கே பாருங்க, இங்கே யாரும் முட்டை போட்டு வச்சிருக்குங்க. இங்கே யாரும் முட்டை போட்டு வச்சிருக்காங்க. இது யார் முட்டை? ஐயே என்றாவது வந்தால் பூரா முட்டையாக வருது. இல்லை நாட்டி தண்ணி. இது யார் முட்டை போட்டதுன்னு தெரில. அப்புறம் இதை மா இங்கே வைக்கலாமா, இல்லைனாட்டி ஒரு பாக்ஸில் வச்சிடலாமா? முட்டையெல்லாம் கொண்டு வந்து நீட்டாக அதுலேயும் யார் முட்டை வச்சுருக்காங்க. ஆனால் இந்த முட்டை ஒரு கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, ஒன்று பண்ணுவோம். அதாவது என்னவென்றால், இங்கே இருந்த முட்டை இங்கேயே இருக்கட்டும். யாரும் இதில் முட்டை போடுறாங்களான்னு பார்க்கலாம். இந்த முட்டையை இங்கே வச்சுட்டு இந்த முட்டையை இங்கேயே வச்சிடலாம். ஓகே, இதை தூக்கி இதில் போட்டுடலாம். பக்கா வேற எங்கேயும் யாரும் முட்டை போட்டு வச்சுருக்காங்களா? டேய், எங்கேயாச்சும் முட்டை போட்டுருந்தீங்கன்னா சொல்லுங்கடி. ஆளாளுக்கு திக்காளுக்கு ஒரு இடத்துல முட்டை போட்டு வைக்காதீங்க, குழப்புது இல்லை. இது வாத்து முட்டை. நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா போயிட்டு உங்களுக்கு கம்பு எடுத்துக்கிட்டு அப்படி தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். வட்டா.
வெளியே வந்து இவ்வளோ நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்துச்சு. என்ன நினச்சின்னு தெரியல, மறுபடியும் உள்ளார வந்துருச்சு. இது ஏன் வந்து வெளியே போக மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதான் வந்துட்டான் பாரு. நம்ம இப்படின்னு நின்றாலே வந்துடுது. ஸோ கோழி குஞ்சுங்களுக்கு கம்பு போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு என்ன பண்ணணும்னா தண்ணி வைக்கணும். ஆமாம், தண்ணி வச்சு விட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இது எப்படி உள்ளாரையே தான் இருக்குவேங்குது. அது ப பண்ணக்குள்ளாரையே உள்ளாரையே வச்சு வளர்த்திருப்பாங்களாட்ட தெரியுது. வெளியே மேய்ச்சலுக்கே போக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆட்டும், இன்னும் ஒரு ஒரு மாதம், ஒரு மாதம் ஆக போகுது. இன்னொரு வர ஒரு இருபது இருபத்தி ஒரு தேதிக்கு பக்கம் வெளியே விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் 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 நல்லா பெருகிக்கும், கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வெளியே விட்றதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. எனக்கு என்னென்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கூட உள்ளார இருக்கட்டும்ன்ற மாதிரி தோணுது. இன்றைக்கி எல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க வரிசையாக வந்து. அங்கே பாருங்களேன், எல்லாம் அந்த எருவில் வந்து மண்குழியில் போட்டுக்கிட்டு வந்து பார்த்தது நான் ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட்டேன். எதுவும் உடம்பு சரியில்லாமல் எதுவும் சீக்குக்கு எதுவும் இதாயிடுச்சா அப்படி ஹாயாக இது பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தா எல்லாம் உட்காந்து மண்குழியில் போட்டுட்ருக்காங்க. அது புதுக்கோழி இப்போ தான் கொஞ்சம் அப்படியே வருது, வெளியே வருது. வெளியே வந்து மற்ற கோழிங்களோட சேருது. அப்படி பழகிக்கும். டெய்லியும் கரெக்டாக அது வெளில வந்துச்சுன்னா அப்படி பழகிக்கும். அப்புறம் ரெகுலராக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஜம்முன்ட்டு நல்லா மண்குழியில் போட்டுட்ருக்காங்க. அநேகமாக அது புதுக்கோழி இது கூட தான் சேரும்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று அந்த சின்னவன்ட்ட ஒரு மிதி வாங்கிருச்சு. இருந்தாலும் அது சேர்த்துமா, அது கூட சேருமா இல்லை இது கூட சேருமான்னு தான் தெரியல. அப்படி நேரம் காலத்துலேயே உள்ளார போச்சுன்னா சட்டு புட்டுன்னு அடைச்சி விட்டு போட்டு நம்ம போகலாம். போப்போம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். இது இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெளில வந்து ச சின்னவங்க கூட தான் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்நேரம் வரைக்கும் இங்கே உட்காந்து மண்குழியில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்படின்னு நம்மளை பார்த்ததும் இந்தா அங்கே அவ்வளோ வரப்ப சின்னவன் இங்கே இருக்கான். குஞ்சுங்கெல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் என்ன பண்ணுதுங்க, அவங்க கொஞ்சோண்டு கம்பை போட்டு விட்டு ஆட்டிங்க போட்டாங்க.
மண்ணை போட்டு கம்பு போட்டு விட்டேன், வந்துட்டாங்கப்பா. ஏ இப்போ யாரோ முட்டை போட்டுருக்காங்கப்பா. ஆக்சுவலாக இதில் போடுறது வந்து நம்ம ஆமாம், இது வந்து சின்ன மஞ்சள் தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு வாரம் ஊருக்கு போகிற பிளான் இருக்குது. அதுக்குள்ளார எல்லோரும் முட்டை போட்டாங்கன்னா அழகாக எல்லாத்தையும் அடை வச்சுட்டு போயிடுவேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அதே மாதிரி இப்போ கணக்குப்படி பார்த்தோம்னா நம்மள்கிட்ட தாய் கோழின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று, அதில் ஒரு நாலு அஞ்சு, இங்கே ஒன்று, மஞ்சளில் நாலு, இது சின்ன கருப்பு ஒன்று, அஞ்சு, இது இப்போ வாங்கிட்டு வந்தது ஒன்று, ஆறு. ஸோ தாய்க்கோழின்னு பார்த்தா ஆறு தான் இருக்குது. நான் கூட நினச்சேன் சரி ஏழுங்கிற மாதிரி கணக்கு போட்டேனே நான். எப்படி போட்டேன் கிறுக்கு நாட்டம். டோட்டலாக எல்லாம் அது எல்லாமே மஞ்சள்னு வச்சாலும் நாலு மஞ்சள், கருப்பில் ரெண்டு, ஆறு, இது ஒன்று. ஆமாங்க ஏழு ஆச்சு. ஏழு இருக்குது. ஏழு தாய்க்கோழி, ரெண்டு சேவை, குஞ்சுங்களில் ஒரு ஏழு இருக்குது. இதோடு ஸ்டாப் பண்ணிக்கலாமா இல்லை இன்னும் ஒரு மூணாக வாங்கி பத்து தாய்க்கோழியாக ரவுண்ட் பண்ணலாமான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா யாராச்சும் இருந்தால் கொடுங்க பார்ப்போம். ஆ மொத்தம் இப்போ நம்மள்ட ஏழு பேர் இருக்காங்க. ஓகே, இவங்கெல்லாம் அவங்க விஜய் அண்ணா பார்த்து அடைச்சிடுவார். என்ன இப்படிலாம் யாரையும் நம்ம கண்டுக்கிறது இல்லை, அதாவது அவங்க அவங்க போயிடுவாங்க. இவங்களை மட்டும் வாத்தை மட்டும் உள்ளார விட்டு அடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரீயாக போகலாம். ஏன்னா வாத்துங்கனால ஃபுல்லாக க்ரோ இது பண்ணி வச்சிட்டோம்னா அதுங்களால ஏறி உள்ளார போக முடிய மாட்டேங்குது. அதனால் இந்த தண்ணி தொட்டி தூக்கி உள்ளார வச்சு விட்டுட்டு அடைச்சி விட்டுறலாம்.